Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது நம்முடைய சித்தர்கள் ஜால வித்தைகள்ல சிறந்தவர்கள். அவங்கள போல இந்த ஜால வித்தை காமிக்கிறதுல ரொம்ப திறமைவாதிகள் வேற யாரும் இல்லை. அதுல ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னா, ஒரு நூலை எடுத்து ஒரு இரும்பை எப்படி அறுக்க முடியுமா? ஒரு நூலால இரும்பு அறுக்க முடியுமா? சாத்தியமா? அப்படி ஒரு கேள்வி. ஆனா அறுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்முடைய சித்தர்கள் சொல்றாங்க. எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அதனுடைய பாடல் என்னன்னா, ஜால வித்தைகள் புத்தகத்துல நம்முடைய சித்தர்கள் எழுதுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது பீங்கானோடு பொடி செய்து சிலைவடி கட்டி ஊமத்தை சாத்தில் விட்டு மூணு கிளை திரி திருச்சி தோச்சி இரும்பரப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எப்படின்னா, இது எப்படி செய்யணும்னு சொல்றேன். ஒரு நல்ல ஒரு நூலை நூலை நம்ம வாங்கிக்கணும். முதல்ல பீங்கான் ஓடுகள் பீங்காம பீங்கானை வந்து வாங்கி நல்லா கல்வத்தில் போட்டு நல்லா தூள் மாதிரி அரைச்சி பவுட்ரு மாதிரி ஆக்கணும். ஆக்கிட்டு அதில் ஊமத்தை இலை, ஊமத்தங்காயில் நல்லா புரிஞ்சுக்கணும், ஊமத்தை இலையை இன்னொரு கல்வத்தில் நல்லா அரைச்சி அதனுடைய சாறை எடுத்து நல்லா ஒரு அதில் போட்டுட்டு நல்லா குழைக்கணும். குழைச்சிட்டு ஒரு நூலை எடுத்து அதில் ஊற வைக்கணும். எவ்வளோ நாள் அப்படின்னா ரெண்டு நாள் ஊற வைக்கணும். நல்லா ஊற வச்சுட்டு அதை எடுத்து காய வைக்கணும். மறுபடியும் வேற ஒரு இந்த காத்தாடி செய்வாங்க, இந்த பானா காத்தாடி, காத்தாடிக்கு வந்து மாஞ்சா நூல் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து தனியாக அந்த நூலை காய வச்சுட்டு எடுத்துட்டு அதை காய வச்சதை எடுத்து நாம் கைகளை க்ளவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு இரும்பை வச்சு ஒரு இரும்பை ஒரு இரும்பு இரும்பை சின்ன துண்டு எடுத்து அது மேலே அந்த நூலை வச்சு தேய் தேய் தேய்ச்சோன்னா சரியாக ஒரு மூணு நிமிஷத்தில் அந்த இரும்பு கட்டாயிடும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு சூட்சமம். இதுதான் நம்முடைய சித்தர்கள் செய்த ஜாலம். இதெல்லாம் ரொம்ப அற்புதமான விஷயம். நீங்களும் செய்ய முயற்சி பண்ணுங்க. இது இதை வந்து எக்ஸாம்பிள் இந்த காத்தாடி விடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதுவும் வெட்ட வெளியில் யாரும் இல்லாத இடத்துல யூஸ் பண்ணுங்க, அது நல்லது. சில பேர் கழுத்துலலாம் உடம்புலலாம் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இதை காத்தாடி இந்த இதில் நூல் எடுத்து காத்தாடி விட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரே தட்டில் எல்லாம் எவ்வளோ பெரிய மாஞ்சா நூல் போட்டு என்னென்னமோ வச்சுருப்பாங்க. அதில் பாட்டிலோடெல்லாம் வந்து கிளாஸ் எல்லாம் உடச்சி போட்டு வச்சுருப்பாங்க, அது கூட கட் ஆகிடும் அப்படின்றார்.
அப் அது கூட கட்டாயிடும். ஏன்னா அது அப்பேற்பட்ட ஒரு இரும்பையே அறுக்கக்கூடிய தன்மை பெற்றிருக்கு இந்த ஒரு சின்ன நூலில். ஸோ இது ஒரு அற்புதமான ஜாலம். நீங்கள் சும்மா வீட்டில் இருக்கும்போது இதை செய்து பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு ஜாலத்தை பற்றி பார்க்க போகிறோம். மறக்காமல் என்னுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய vinodhan யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டில் அதாவது ஜால வித்தைகள்னு இருக்கும். அதில் போய் நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஜால வித்தைகளை போட்டிருப்பேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.